மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ஒரு அற்புதமான ஒரு வீட்டை பார்க்க போகிறோங்க. இந்த வீட்டினுடைய காலி இடத்தினுடைய அளவு வந்து 33க்கு 60ங்க. 1980 சதுரடிங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா 1900 சதுரடிங்க. 2 பெட்ரூமுங்க. ஒரு பெட்ரூம் அளவு பார்த்திங்கன்னா 17க்கு 11ங்க. கிச்சனும் ட்ரைனிங் எடுத்துட்டிங்கன்னா 17க்கு 11ங்க. ஹால் வந்து எடுத்துட்டிங்கன்னா 21க்கு 16ங்க. பூஜை ரூம் எடுத்துட்டிங்கன்னா 5க்கு 6ங்க. 2 பெட்ரூமுக்கு வந்துங்க அட்டாச் பாத்ரூம் உள்ளதுங்க. அவுட்ரு பாத்ரூம் ஒன்று இருக்குதுங்க. படி அவுட்ரு மெத்தப்படி ஒன்று இருக்குதுங்க. கபோர்டு 2 பெட்ரூமுக்கு கபோர்டு மேலே கீழேயும் கபோர்டு இருக்குது, மேலேயும் சன்சைட்லேயும் கபோர்டு அடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பாத்ரூமுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அட்டாளி மாதிரி மேலே வந்து வேஸ்ட் ஜாமானம் போடுற ரூம்பு 2 பெட்ரூமுக்கு இருக்குது. அதே மாதிரிக்கு கிச்சன்லேயும் ஒரு அட்டாளி மாதிரிக்கு ஒன்று இருக்குதுங்க. வீடு முழுதும் வந்து சுற்றியுமே 4 செவருமே வீட்டுக்குள்ளே எல்லா செவருலையுமே 10 அடி மட்டத்துக்கு டைல்ஸ் ஒட்டி இருக்குதுங்க. நிலமட்ட போர்ட்டிகோல் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 3 அளவில் பெரிய டைல்ஸு ஒட்டியிருக்காங்க. குடிநீர் வசதி இருக்குதுங்க. அதாவது போர் 650 அடி போர் போட்டிருக்காங்க. தண்ணி வந்து அருமையான தண்ணிங்க. அந்த ஏரியா வந்து எப்போத்தையும் தண்ணி வற்றாது. அது இல்லாத ஆற்று தண்ணி இருக்குதுங்க. போர்ட்டிகோல் வந்துங்க ஃபுல்லாக எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி இருக்குது. அது இல்லாத போர்ட்டிகோ அளவு பார்த்திங்கன்னா 20 பெருக்கல் 20, 20க்கு 20ங்க. அது இல்லாத எக்ஸ்ட்ரா இடம் வந்து 13க்கு 8 ஒரு இடம் இருக்குது. அது இல்லாத இபி சர்வீஸ் பார்த்திங்கன்னா 3 பேஸ் இருக்குதுங்க. அதில் சிட் அவுட்ரு முன்னாடி அமைச்சிருக்காங்க. அதுலேயே நண்பர்களே, வீடு கட்டி ஒரு 4 வருஷம் ஆயிடுச்சுங்க. வீடு கட்டி 4 வருஷம் இருக்குது. நல்லா வீடு வந்து புது வீடாட்டு இருக்குதுங்க. அது இல்லாத ஹாலில் பார்த்திங்கன்னா டிவி கபோர்டு அடிச்சிருக்காங்க. டிவி வைக்கிற பெரிய டிவி வைக்கிற மாதிரி கபோர்டு அடிச்சிருக்கு. சுற்றி வீட்டை சுற்றி காம்பவுண்டு உள்ளதுங்க. போட்டு கேட்டு போட்டிருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. கிழக்கு பார்த்த வீடு. விலை பார்த்திங்கன்னா 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாங்க. சைட்டுக்கு பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்குதுங்க. வீட்டுக்கு பிளான் அப்ரூவ்ட் இருக்குதுங்க. இது இல்லாத பார்த்திங்கன்னா பின்னாடி ஹைவே ஒட்டி ஒரு 800 சதுரடி காலி இடம் இருக்குதுங்க. இதெல்லாம் சேர்த்தி தான் இந்த ரேட்டுங்க. நண்பர்களே, இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு சித்தோடு அருகில் ஹைவே NH highway ஒட்டியே இருக்குதுங்க. ஒரு அற்புதமான வீடுங்க. நண்பர்களே, இந்த வீடு வந்து உள்ளார குடியிருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியலைங்க. அதனால தான் உங்களுக்கு அளவு பூரா டீட்டெயிலாக நம்ம சொல்லிட்டோம். இந்த வீடு வந்து சும்மா அற்புதமான வீடாக இருக்குது. நீங்கள் வந்து பார்ட்டி வந்து வாங்கக்கூடிய பார்ட்டி நேரில் வந்தீங்கன்னா உள்ளவெல்லாம் சுற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரேட்டு பேசிக்கலாங்க. நண்பர்களே, வீடு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் நம்பரை கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.